மனித வாழ்வையும் வாழ்வு தந்த வரலாற்றையும் நாம் திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரிகின்ற உண்மை என்னவென்றால், மனிதன் என்று சொல்லக்கூடியவன் பல்வேறு உணர்வுகளால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கின்றான். பல்வேறு வகையான உணர்வுகள் மனிதனின் உள்ளிருந்து அவனை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன என்பது அனைவரும் அறிந்திருக்கின்ற உண்மையாக இருக்கிறது. இவ்வாறு பல்வேறு உணர்வுகள் மனிதனுக்கு வந்தாலும் கூட இவைகளிலெல்லாம் உயர்ந்ததாக, உன்னதமாக, சிறந்ததாக, சீர்மிப்பதாக நமக்கு தெரிய வருகின்ற ஒரு உணர்வு என்னவென்று சொன்னால், கடவுள், இறை பற்று, இறை நம்பிக்கை இவைகள்தான் மேலெழுந்த ஒன்றாக இருக்கின்றது, மேலெழுந்த உணர்வாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்தும் இழந்த சூழலையில் கடவுளை நீதான் எனக்கு சரணாகதி என்று சொல்லி அந்த கடவுளின் திருப்பாதம் அமைவதும் அந்த திருப்பாதம் சரணாகதி அடைவதும் மனிதனுடைய இயல்பாக அமைந்திருக்கிறது. எனவே கடவுள் என்கின்ற உணர்வு, கடவுள் என்கின்ற உரிமை, கடவுள் என்கின்ற உறவு மனிதருக்குள் இருந்து வருவதைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த உணர்வை கொடுத்தது யார் என்பதை எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், மனிதனுக்கு புறத்தே இருந்து இவைகள் தரப்பட்டிருக்கின்றவா என்றால் உறுதியாக இருக்க முடியாது. அது வேளையில் இந்த உணர்வை கொடுத்தவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால், தொடக்க நூலை நாம் திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவராகிய கடவுள் அங்கு மனிதரை படைக்கிறார். மனிதரை படைத்துவிட்டு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கு அவனுக்கு தன்னுடைய உயிர் மூச்சை தருகிறார். இந்த உயிர் மூச்சை ஊதி அவனுக்கு உயிர் கொடுக்கிறார் என்று சொல்லுகின்ற போது அந்த இறை உணர்வு, இறை பற்று, இறை பாசம், இறை நம்பிக்கை இவையெல்லாம் இணைத்துத்தான் அந்த உயிர் மூச்சை தந்திருக்க வேண்டும். எனவேதான் மனிதனுக்கு இந்த உணர்வு மிகவும் அதிகமாக மேலோங்கி இருக்கின்ற உணர்வாக இருப்பதை நமது வாழ்வில் பார்க்க முடிகிறது. அன்பார்களே, இப்படிப்பட்ட உணர்வால் உந்தப்பட்ட மனிதன் கடவுளை தேடுகிறான். கடவுள் யார்? கடவுள் இருக்கின்றார் என்றால் யார் அவர்? அவரை பார்க்க வேண்டும், அவரை காண வேண்டும், அவரோடு உரையாட வேண்டும், அவரோடு உறவாட வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணமும் ஏக்கமும் எல்லா மனிதருக்குள்ளும் இருக்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது. அன்பார்களே, எனவேதான் தொடக்கத்திலிருந்தே மனிதர்கள் கடவுளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இருக்கின்றார் கடவுள், யார் இந்த கடவுள் என்ற கேள்விக்கு மேல் கேள்வி எழுப்பி இந்த கடவுளை தேடுகின்ற ஒரு தேடல் மனிதருக்குள் இருக்கத்தான் செய்கிறது. அன்பார்களே, இந்த தேடலுக்கு விடையாக நமக்கு ஆண்டவராகிய கடவுள் தருகின்றவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொன்னால் அது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. அன்பார்களே, கடவுளின் உடனிருப்பை இஸ்ராயேல் மக்களைப் போல உணர்ந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கடவுளின் உடனிருப்பை நேரடியாக உணர்ந்தவர்கள் இந்த இஸ்ராயேல் மக்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெருமையாக போற்றிக் கொள்வதெல்லாம் கடவுள் தங்களை விடுவித்தார் என்பது அல்ல. 40 ஆண்டுகள் அந்த பாலைநிலத்தில் நடக்க வைத்து கடக்க வைத்து கானான் நாட்டை கொடுத்தார் என்பதை விட மிக உயர்வாக அவர்கள் கருதுவதெல்லாம் எங்கள் கடவுள் எங்களோடு தங்கினார், எங்கள் கடவுள் எங்களோடு வழி நடந்தார், எங்கள் கடவுள் எங்களோடு பாளையம் இருந்தார் என்று சொல்லக்கூடிய உடனிருப்பு இருக்கிறதே, இந்த உடனிருப்பைத்தான் இந்த மக்கள் உயர்வாக கருதி கொண்டிருந்தார்கள். அந்த உடனிருப்பு இருந்ததின் காரணத்தினால் அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை, எந்த விதமான தடையும் இல்லை, கடவுள் இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லக்கூடிய அழுத்தமான நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது என்பு மிக்கவர்களே. எனவே இந்த கடவுளின் உடனிருப்புக்குள் வாழுகின்ற மனிதர்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இஸ்ராயேல் மக்கள் அந்த கடவுளை பொன்னாக போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்களே, மனிதர்கள் கடவுளை தேடுகின்றார்கள். காலம் காலமாக இப்படித்தான் இந்த உலகம் மனிதனை கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருத்தூதர் யோவான் எழுதிய அந்த நற்செய்தியில் 1வது அதிகாரத்தில் 53 அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் திருத்தூதர் பிலிப்பு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அது என்ன விண்ணப்பம் என்று சொன்னால், ஆண்டவரே, தந்தை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்று சொல்லுகின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், பிலிப்பு என்று சொல்லக்கூடியது அந்த மனிதன் தனி ஒரு மனிதன் அல்ல. காலம் காலமாக இந்த கடவுளின் ஏக்கத்திற்காக காத்து கொண்டிருந்த மனித குலத்தின் பிரதிநிதியாக இருந்து அவர் இந்த வார்த்தையை கேட்கின்றார், இந்த கேள்வியை கேட்கின்றார், இந்த விண்ணப்பத்தை வைக்கின்றார். ஏனென்று சொன்னால், நாங்கள் கடவுளை தேடிக்கொண்டிருக்கிறோம், ஒருவேளை நீர் சொல்லுகின்ற தந்தை இருக்கின்றாரே, அந்த தந்தை தான் நாங்கள் தேடுகின்ற கடவுளாய் இருக்கும் என்று சொன்னால் அந்த தந்தையை காட்டிவிடும், அதுவே போதும் என்று சொல்லுகின்றார். நாங்கள் நிறைவை பெறுவோம், நிம்மதியை பெறுவோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அதுவே போதும் என்று சொல்லுகின்றார். இதெல்லாம் எதை காட்டுகிறது? மனிதர்கள் கடவுளை தேடுகின்றார்கள். கடவுளோடு உறவாட வேண்டும், உரையாட வேண்டும், அவரோடு வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையில் உந்தப்பட்டுத்தான் மனிதர்கள் கடவுளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அருமையாக ஆண்டவர் இயேசு அவருக்கு சொல்லுகின்றார், என்னை கண்டவன் தந்தையை கண்டான், தந்தையை கண்டவன் என்னை கண்டான் என்றெல்லாம் சொல்லுகின்ற போது அருமையாக சொல்லுகின்றார், நீங்கள் தேடுகின்ற கடவுள் நான் தான், நீங்கள் தேடுகின்ற இறைவன் நான் தான், என்னில் தான் மனிதனை தேடுகின்ற கடவுளும் கடவுளை தேடுகின்ற மனிதனும் சங்கமித்து சங்கமமாவது என்னில் தான் என்ற உண்மையினை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பிலிப்புவுக்கு தெளிவாக சொல்லுகிறார். எனவே கடவுளை தேடுகின்ற மனிதருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவது நான் தான் கடவுள் என்ற உண்மையான அந்த உறக்கமான அந்த அழுத்தமான அந்த கருத்தை மிக அழுத்தமாக பதிவு செய்கின்றார். நான் தான் இந்த உலகம் தேடுகின்ற கடவுள், காலம் காலமாக காத்து கிடந்த மக்களுக்கு, அந்த மக்களுக்கு நான் தான் என்னை வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி தன்னையே இங்கு அறிமுகம் செய்து வைப்பதையும் காணுகின்றோம். அன்பார்களே, இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையின் பாதையில் பல்வேறு வழிகளில் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார், தன்னுடைய வாழ்வை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே வேளையில் அவருக்கு பின்னால் இந்த உலகம் தன்னில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தின் மீது இறுதி வரை அன்பு கூர்ந்த அவர் அந்த அன்பு நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக அவர் நமக்காக விட்டு சென்ற ஒரு மிக பெரும் அரும் அடையாளம்தான் நற்கருணை பிரசன்னம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தப்பட்ட ஒன்று அல்ல. எனவே நற்கருணை பிரசன்னம் என்று சொல்லக்கூடியது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான ஒரு பிரசன்னமாக இருக்கிறார், உருப்படியான பிரசன்னமாக இருக்கிறார். நற்கருணைக்குள் கடவுள் இருக்கின்றார் என்பதைத்தான் மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்லி இருக்கிறார். எனவே இந்த நற்கருணைக்குள் கடவுள் இருக்கிறார், கடவுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது மிக பெரும் உண்மையாக அமைந்திருக்கிறது. அன்பார்களே, ஏறக்குறைய திருச்சபையின் வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் பதிவு செய்யப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட நற்கருணை புதுமைகள் மட்டும் 35,000 என்று அருமையாக அந்த திருச்சபையின் வரலாறு நமக்கெல்லாம் எடுத்து காட்டுகிறது. அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் இன்றும் உடனிருந்து நமக்கெல்லாம் ஒரு மிக பெரும் அந்த உடனிருப்பை எடுத்து காட்டி கொண்டிருக்கிறது என்பது வரலாற்று உண்மையாக அமைந்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் திண்டுக்கல் இருக்கக்கூடிய சிறுமலை என்கின்ற ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையிலே ஒரு தியானம் இருக்கிற தியான மண்டபம் இருக்கிறது. அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால் தியானம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மலையின் அடிவாரத்திலே ஒரு துறவி இருந்து கொண்டிருக்கிறார். அந்த துறவி ஒரு நாள் மேலே ஏறி சென்று இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். அந்த தியான மண்டபத்திற்குள் சென்று இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். ஏன், நீங்கள் யார் என்று கேட்டபோது, நான் இந்த மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறவியாக இருக்கிறேன். இங்கு ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை என்ன பார்க்கிறேன் என்று சொன்னால் சக்திமிக்க ஒரு ஒளி வருவதை காணுகின்றேன், வெளிச்சம் வருவதை காணுகின்றேன். அந்த ஒளி மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த படைப்புகளும் பிரபஞ்சங்களும் அங்கு வந்து குனிந்து குவிந்து நிற்கக்கூடிய அற்புதமான காட்சியை பார்க்கிறேன். இங்கு என்ன நடக்கிறது என்று அவர் கேட்கின்றார். அந்த நேரத்தில் என்ன நடக்கிறது? அங்கிருந்த தியானம் செய்து கொண்டிருந்த குருக்கள் 7 மணி முதல் 8 மணி வரை நற்கருணையை எழுந்தேற்றம் செய்து வைத்து, இப்படித்தான் செய்து வைத்து அங்கு அந்த ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறார். நற்கருணை ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, எனவே அந்த மனிதருக்கும் கூட அந்த துறவிக்கும் கூட ஆண்டவராகிய கடவுள் இந்த வெளிச்சத்தை வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், பிரபஞ்சத்தின் காட்சியை நற்கருணை வழியாக வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் இன்றைக்கு உயிர் சக்திமிக்க பிரசன்னமாக இந்த நற்கருணைக்குள் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்துக்கு வழி இருக்க முடியாது. அதைத்தான் ஆண்டவர் ஊர்ஜிதம் செய்து தருகின்றார். அன்பானவர்களே, இந்த நற்கருணை பிரசன்னம் நமக்கு என்னதான் சொல்லித் தருகிறது என்பதை எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், பல்வேறு உண்மைகளை எல்லாம் மிக தெளிவாக விளக்கி நிற்கின்ற இந்த நற்கருணை பிரசன்னமானது இன்றைக்கு மூன்று வகையான உண்மைகளை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. முதல் உண்மை என்னவென்று சொன்னால், இந்த நற்கருணை என்று சொல்லக்கூடியது ஒரு அன்பின் கொண்டாட்டமாக இருக்கிறது. அன்பின் கொண்டாட்டம், நற்கருணை கொண்டாட்டப்பட வேண்டும். அந்த கொண்டாட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு அன்பு மட்டும்தான் இருக்க வேண்டும். அன்பு, இரக்கம், பணிவு, பாசம் இவை மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பமிக்கவர்களே. ஏனென்று சொன்னால் திருத்தூதர் யோவான் எழுதிய நற்செய்தி அந்த 13வது அதிகாரத்தின் இறுதி வார்த்தைகளை எடுத்து படித்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தெரிகின்ற உண்மை, அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணை ஏற்படுத்த வருகிறார். இறுதியாக தன்னுடைய அன்பு கட்டளை தரவிருக்கின்றார், புதிய கட்டளை தரவிருக்கின்றார். இந்த புதிய கட்டளை தருகின்ற போது அவருக்கு நெருடல் வருகிறது, அங்கு உள்ளத்தில் ஒரு போராட்டம் வருகிறது. ஏனென்று சொன்னால் 12 திருத்தூதர்கள் அங்கு அமைந்திருக்கின்றார்கள். இந்த 12 திருத்தூதர்களுக்குள்ளும் ஒற்றுமை இல்லாத நிலை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அங்கு ஒருவன் அன்பில்லாதவன் இருந்து கொண்டிருக்கிறார், துரோகம் செய்த ஒருவன் இருந்து கொண்டிருக்கிறார், இவரை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு இருந்து கொண்டிருக்கிறார். அவன்தான் யூதாஸ் இஸ்காரியோத்து. அவன் இருக்கின்ற போது அந்த நற்கருணை கொண்டாட்டப்பட முடியாது, அன்பின் கொண்டாட்டம் இருக்க முடியாது, அன்பினுடைய அந்த புதிய வெளிப்பாடு தர முடியாது, அன்பின் புதிய கட்டளை தர முடியாது. இதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு தயக்கமாக இருக்கிறது, நெருடலாக இருக்கிறார். எனவே என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் அப்பத்தை எடுக்கிறார், அந்த திராட்சை ரசத்தில் தோய்க்கின்றார், அவனுக்கு கொடுக்கின்றார். அதை வாங்கிய பின்னால், ஒன்றிலோ நீ மனம் திருந்தி வாழ், இல்லை என்றால் மடிந்து போ. இதுதான் இயேசுவினுடைய திட்டமான தீர்க்கமான முடிவாக இருக்க முடியும். அவன் அந்த வாங்குகின்றான், அவன் உண்ணுகின்றான், வெளியே செல்லுகின்றான். வெளியே செல்லுகின்ற போது அது இருள் படர்ந்த நேரம். அன்பார்களே, இருள் என்று சொல்லக்கூடியது தீமையின் ஆதிக்கம் நிறைந்த ஒன்று. இருள் மட்டுமல்ல, தீமையின் ஆதிக்கம் நிறைந்த ஒன்று, அன்பில்லாத ஒன்று, இரக்கமில்லாத ஒன்று. அதற்குள் நுழைந்து விடுகின்றான். அதற்கு பின்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நற்கருணை கொண்டாட்டத்தை கொண்டாடி அந்த புதிய கட்டளையும் மனிதருக்கு தருகின்றார். எனவே அது நற்கருணை கொண்டாடப்பட வேண்டும் என்று சொன்னால் மனிதருக்குள் அன்பு மட்டும்தான் இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். அவை இருந்தால் மட்டும்தான் இந்த நற்கருணை கொண்டாட்டம் முழுமையான ஒரு அன்பாக வெளிப்பாடாக இருக்க முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கெல்லாம் தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். எனவே நற்கருணை என்று சொல்லக்கூடியது அன்பின் கொண்டாட்டம். அங்கு துரோகம் இருக்கக்கூடாது, அங்கு அன்புக்கு எதிரான தீமைகள் இருக்கக்கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக இந்த நிகழ்வு வழியாக நமக்கெல்லாம் எடுத்து காட்டுகின்றார். இரண்டாவதாக என்ன பார்க்கிறோம் என்றால், இந்த நற்கருணை ஒரு பகிர்வை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து அத்தனை பேருக்கும் கொடுக்கின்றார். எனவே அது ஒரு பகிர்வின் கொண்டாட்டமாக இருக்கிறது. அன்பார்களே, இந்த உலகத்தில் இன்றைக்கு பிறக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்களே, பிறக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் ஆண்டவராகிய கடவுள் இருவரும் உரிமைகளை தருகின்றார். ஒரு உரிமை என்னவென்று சொன்னால் உண்ணுகின்ற உரிமை, உயிர் வாழுகின்ற உரிமை.
உண்ணுகின்ற உரிமை, உயிர் வாழுகின்ற உரிமை, இந்த இரண்டும் மண்ணகத்தில் மனிதராக பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் கடவுள் தரக்கூடிய ஒரு மிக பெரும் உரிமையாக அமைந்திருக்கிறது. அன்பார்களே, இந்த உலகத்தை ஆண்டவர் படைக்கின்றார். படைத்த போது என்ன பார்க்கிறார் என்று சொன்னால் அனைத்தும் நன்றாக இருக்கிறது. மண்ணை படைக்கிறார், விண்ணை படைக்கிறார், தண்ணீரை படைக்கிறார், அனைத்தையும் படைத்துவிட்டு சொல்லுகின்றார் அனைத்தும் நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நன்றாக இருக்கிறது என்று சொன்னால் அதன் பொருள் என்ன? இந்த மண்ணகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் வாழக்கூடிய அருளை இந்த மண் கொடுக்க வேண்டும், இந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டும், இந்த படைப்புகள் கொடுக்க வேண்டும். அதுதான் கடவுளின் திட்டமாக இருக்கிறது. அன்பார்களே, எனவே மண்ணகத்தில் பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வாழுகின்ற உரிமை இருக்கிறது, உண்ணுகின்ற உரிமை இருக்கிறது. அங்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடிய ஒரு நன்மனம் படைத்த ஒன்றாக இருக்கிறது இந்த மண் என்பதைத்தான் அந்த நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உயிர் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் எந்த சூழலிலும் அவன் கொல்லக்கூடாது, அவன் உயிரை எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது. அது அரசாக இருந்தாலும் கூட, என்னை பொறுத்தவரையில் சட்டங்களும் கூட இந்த சட்டங்களை நீட்டி எந்த மனிதனையும் தூக்கு மேடைக்கு அனுப்பக்கூடியது கடவுளின் பார்வையில் துரோகமாக இருக்கிறார், கடவுளின் பார்வையில் தவறாக இருக்கிறார். உயிரை கொடுத்த கடவுளுக்கு மட்டும்தான் உயிரை எடுக்கக்கூடிய உரிமை இருக்கிறார். எனவே உண்ணுகின்ற உரிமை, உயிர் வாழுகின்ற உரிமை, இந்த இரண்டுமே ஆண்டவராகிய கடவுள் மனிதருக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த சமூகம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மனித பகிர்ந்து வாழ வேண்டும், உயிர் வாழக்கூடிய அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அது அரசாக இருக்கலாம், ஆட்சியாளராக இருக்கலாம், அல்லது சமூகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பிறந்த மனிதனை பாதுகாக்கக்கூடிய கடமை இந்த மண்ணுக்கு இருக்கிறது, இந்த உலகுக்கு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவராகிய கடவுள் பகிர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு கருத்தை நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்லுகின்றார். அன்பானங்களே, அது மட்டுமல்ல, மனித நேயம் காக்கப்பட வேண்டும், மனித நேயம் காக்கப்பட வேண்டும். அதுதான் நற்கருணை இன்று நமக்கு தரக்கூடிய ஒரு மிக பெரும் உண்மையாக அமைந்திருக்கிறது, மிக பெரும் கட்டளையாக அமைந்திருக்கிறது. அன்பார்களே, எண்ணி பார்க்க வேண்டும். மார்க்கு நற்செய்தி 3வது அதிகாரம். இந்த 3வது அதிகாரத்தில் சூம்பிய கையன் ஒருவனுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நலம் அளிக்கக்கூடிய ஒன்று. அன்றைக்கு ஓய்வு நாள், அன்றைக்கு ஓய்வு நாள், ஓய்வு நாள் அன்று எதுவும் செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட புதுமைகள் செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாது என்பது கூடாது கூடாது என்று அவர்கள் 1000 சட்டத்தை போட்டு வைத்திருந்தார்கள். ஆண்டவர் இயேசு அங்கு பார்க்கின்றார், அவனை அழைக்கின்றார், சுற்றிலும் பார்க்கின்றார். சுற்றிலும் பார்த்து கொண்டு அந்த கடின உள்ளத்தினவரை பார்த்து சொல்லுகின்றார், என்ன செய்வது? இவனை குணமாக்குவதா, சாக வைப்பதா, அவனுக்கு உயிர் கொடுப்பதா என்ற கேள்வியை கேட்டுவிட்டு, நான் உனக்கு சொல்லுகிறேன், கையை நீட்டு என்று சொல்லுகின்றார். அன்பார்களே, கடவுள் தந்திருக்கின்ற கை உழைப்பதற்கு கடவுள் தந்திருக்கின்ற கை, நன்மை செய்வதற்கு கடவுள் தந்திருக்கின்ற கை, இந்த கை சூம்பி இருக்கக்கூடாது, அது நீண்டு இருக்க வேண்டும். கொடுப்பதற்கும் வாழ்வதற்கும் அதை உதவி செய்வதற்கும் அங்கு உழைப்பதற்கும் கடவுள் அந்த தந்திருக்கின்ற கை உழைக்க வேண்டும் என்பது கடவுளின் திட்டம். எனவேதான் அத்தனையும் தாண்டி, அத்தனையும் அந்த சட்டங்களையும் தாண்டி அந்த மகத்துவமாக மனித நேயத்தை பேணி காத்த கடவுள் இன்றைக்கும் அந்த மனித நேயம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மையெல்லாம் அழைத்து கொண்டிருக்கின்றார் இந்த நற்கருணை ஆண்டவரின் வழியாக. அன்பார்களே, ஒரு முறை அன்னை தெரசா இருக்கின்றார் அல்லவா? இந்த அன்னை தெரசா அவர் எந்த அளவுக்கு உலகத்தின் விருதுகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார் என்று எல்லோருக்கும் தெரியும். இன்றைய உலகம் விருதுகளை தேடி விருதுகளின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில் இந்த அன்னை தெரசா இருக்கின்றாரே, அவருடைய பாதத்தில் அத்தனை உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விருதுகளும் பன்னீர் மலர்களைப் போல அவர் பாதத்தில் வந்து வீழ்ந்தது என்பது அனைவரும் அறிந்திருக்கின்ற உண்மைதானே. இந்த மதர் தெரசா ஒரு முறை உரோமைக்கு செல்லுகின்றார் திருத்தந்தையை பார்ப்பதற்காக. திருத்தந்தையை பார்ப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சட்டங்கள், சம்பிரதாயங்கள், மரபுகள், வழிமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. அனைத்தையும் தாண்டி அந்த தந்தையை சந்திக்கிறார். திருத்தந்தை சந்தித்துவிட்டு இறுதியாக வருகின்ற போது கேட்கின்றார், திருத்தந்தையே, இது மிக பெரும் அரண்மனை, உயர்ந்த நாடுகளின் தலைவர்கள் வருகின்ற அரண்மனை, உயர்ந்த மனிதர்கள் வருகின்ற அரண்மனை, இங்கு இவர்கள் வருகின்றார்களே தவிர ஏழைகளுக்கு இடம் இருக்கிறதா, ஏழைகளுக்கு இடம் இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதிர்ந்து போய்விடுகின்றார் அந்த திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர். அன்பார்களே, ஏதோ சொல்லுகின்றார், என்ன செய்வது தாயே, இங்கிருக்கின்ற சட்டங்கள், இங்கிருக்கின்ற சம்பிரதாயங்கள், இங்கிருக்கின்ற வழிமுறைகள் இவையெல்லாம் தாண்டி நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்றார். உடனடியாக அன்னை தனக்கே உரித்தான அன்பு பாணியில் சிரித்து கொண்டு சொல்லுகின்றார், உண்மைதான் திருத்தந்தையே, இறுதி நாளில் இறைவனின் திருமுன்னால் நாம் எல்லோரும் நின்று கொண்டிருக்கின்ற போது அவர் தீர்ப்பளிப்பது சட்டங்களை வைத்து அல்ல, மரபுகளை வைத்து அல்ல, வழிமுறைகளை வைத்து அல்ல, அதே வேளையில் மனித நேயத்தை வைத்து, அன்பை வைத்து, இரக்கத்தை வைத்து, எனவே இவர்களுக்கு வழி கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். உடனடியாக திருத்தந்தை ஆணை பிறப்பிக்கின்றார், இங்கு கதவுகள் திறக்கப்படட்டும், வத்திக்கான் ஒரு மூலையில் கதவுகள் திறக்கப்படட்டும் என்று சொல்லுகின்றார். திறக்கப்படுகிறது. இன்றும் கூட ஒரு நாளைக்கு 1000க்கு மேற்பட்ட ஏழைகள் அங்கு சென்று உணவருந்தி கொண்டிருக்கின்றார்கள். மனிதநேயம் காக்கப்பட வேண்டும், மனிதநேயம் காக்கப்பட வேண்டும் என்பதுதான் நற்கருணை பிரசன்னம் நமக்கெல்லாம் உணர்த்துகின்ற உண்மையாக இருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இப்படிப்பட்ட பிரசன்னத்திற்குள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்களே, இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அந்த தலையங்கமானது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற இந்த வாழ்ந்த புனித அந்தோனியார் எப்படிப்பட்ட மனிதராக இருந்தார் என்று சொன்னால், நற்கருணையில் நம்பிக்கை மிகுந்தவராக வாழ்ந்து வந்தார் என்று. அன்பார்களே, இவருடைய வாழ்வை நாம் திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால், தொடக்க முதலே இவருடைய வாழ்வு நற்கருணையின் பாதையில் தான் இருந்தது என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறார். இவர் சிறுவனாக இருக்கிறார். இவர் சிறுவனாக இருக்கின்ற போது நற்கருணை வாங்க வேண்டும், ஆலயம் செல்ல வேண்டும், திருப்பலி பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணமும் ஏக்கமும் வருகிறது. அதே வேளையில் அவருக்கு தந்தை கொடுத்த சட்டம் என்னவென்றால், நீ காட்டுக்கு செல்ல வேண்டும், தோட்டத்திற்கு செல்ல வேண்டும், அங்கு குருவிகளை எல்லாம் விரட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கொடுக்கின்றார் அந்த தந்தை. அதே வேளையில் இவர் என்ன செய்கிறார் என்றால், கடவுளையும் மீற முடியாது, தந்தையும் மீற முடியாது என்கின்ற எண்ணத்தினால் அவர் தோட்டத்திற்கு சென்று எல்லா குருவிகளுக்கும் ஆணையிடுகிறார். குருவிகளே, நீங்கள் கடவுளின் படைப்புகள், உங்களை கடவுள் அன்பு செய்கிறார், எனவே நான் சொல்லுகின்ற இடத்தில் அடைபட்டு கிடங்கள், நான் வருகின்ற நேரம் வரை என்று சொல்லிவிட்டு அத்தனை அடைத்து வைத்துவிட்டு திருப்பலிக்கு வருகின்றார். அந்த திருப்பலியின் மீது அவருக்கு இருந்த ஆர்வம், அவருக்கு இருந்த பற்று அன்புமிக்கவர்களே, நற்கருணை மீது அவருக்கு இருந்த அளப்பரிய நம்பிக்கையும் பாசமும் தான் அவரை இந்த அளவுக்கு பெரியவராக உயர்த்தி இருக்கிறார். இன்றைக்கு திருச்சபையின் மிக பெரும் புனிதர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் வானளாவ உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அடிப்படை காரணமே இந்த நற்கருணை நாதர் அவருக்கு கொடுத்த தைரியம், அவருக்கு கொடுத்த பலம், அவருக்கு கொடுத்த மிக பெரும் ஆற்றல். நற்கருணை வைத்துத்தான் அரும்பெரும் புதுமைகள் புரிந்திருக்கிறார் என்பது ஒரு மிக பெரும் உண்மை என்பு மிக்கவர்களே, நம் எல்லோருக்கும் தெரியும். மீன்களுக்கு போதித்தார், எல்லோரும் அறிந்திருக்கின்ற ஒன்று. எதற்காக போதித்தார், எந்த சூழல் அதை போதிக்கப்பட்டது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ரிமினி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், பதுவைக்கு செல்லுகின்ற வழியில் இருக்க, ரோமையிலிருந்து பதுவைக்கு செல்லுகின்ற ஒரு இடம், அதன் பேர் ரிமினி என்று சொல்லுவார்கள். அங்கு ஒரு ஆறும் ஒரு கடலும் சந்திக்கக்கூடிய அருமையான ஒரு இடம், அழகான ஒரு இடம். அங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், அங்கு இருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே மிக பெரும் செல்வந்தர்கள், மிக பெரும் பணக்காரர்கள். தங்களது அந்த பொருளாதாரத்தை வெளிக்காட்டுவதற்காக வீடுகளின் முன்னால் கோபுரத்தை வைத்திருப்பார்களாம். இந்த கோபுரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் உயர்ந்தவன், அந்த அளவுக்கு எனக்கு பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது என்றெல்லாம் வைத்திருந்த ஒரு காலம். இதனால் என்ன நடக்கிறது? ஆல்பிஜென்சிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு தவறான கொள்கை அங்கு பரவிக்கொண்டு வருகிறது. என்ன கொள்கை என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையில் இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மையான ஒரு மீட்பர் அல்ல. இப்படிப்பட்ட கொள்கைகள் அங்கு தலைவிரித்து தாண்டவமாடிக்கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் தான் இவரை அங்கு அனுப்பி வைக்கின்றார்கள். பலரும் முயன்றும் தோற்றுப்போன வேளையில் இவரை அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த மக்கள் திருந்த வேண்டும், இந்த மக்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தினால் இவரை அனுப்பி வைக்கின்றார்கள். இவர் போதிக்கிறார். போதிக்க தொடங்குகின்ற போது பைத்தியக்காரன் என்று சொல்லி பைத்தியக்கார பட்டம் சூட்டி அவரை அந்த ஊருக்கு வெளியே அனுப்பி விடுகின்றார்கள். இப்படி அனுப்பப்பட்ட போதுதான் வேதனையோடும் கடவுள் நம்பிக்கையோடும் இறைப்பற்றோடும் நற்கருணை இருக்கக்கூடிய கடவுள் நிச்சயமாக இங்கு நெஞ்சங்களை திறப்பார் என்ற நம்பிக்கையோடும் அந்த கடற்கரைக்கு வருகின்றார். ஆறும் கடலும் சந்திக்கின்ற அந்த புண்ணிய பூமிக்கு வருகிறார். புண்ணிய பூமிக்கு வந்து அங்கு போதிக்க தொடங்குகிறார். இவர் போதனையை கேட்டு ஆற்றிலுள்ள மீன்களும் கடலிலுள்ள மீன்களும் மிக உயர்வாக எழுந்து அவரது போதனையை கேட்க தொடங்குகின்றன. அன்பார்களே, நம் எல்லோருக்கும் தெரியும், மீன்கள் அந்த தலையை உயர்த்திவிட்டது என்று சொன்னால் வாழ முடியுமா? ஏனென்றால் சுவாசிப்பது அதனுடைய செவில்கள் வழியாக. அந்த சுவாசத்தை நிறுத்திவிட்டு இவர் சொல்லுகின்ற வார்த்தையை கேட்பதற்காக கடல் மீது எட்டி பார்க்கின்றன, உயர்ந்து எழுந்து நிற்கின்றன. அன்பார்களே, இதை பார்த்தவுடனே அங்கிருந்த மக்கள் கூட்டமெல்லாம் அலறி அடித்து கொண்டு வருகிறது. இப்படி ஒரு போதனையா, இப்படி ஒரு வார்த்தையா, இப்படி ஒரு கடவுளின் பிரசன்னமா என்று சொல்லிவிட்டு வந்து அவருடைய காலில் வீழ்ந்து அத்தனை பேருமே அந்த தவறான கொள்கை விட்டுவிட்டு மனம் திரும்பியதாக அவருடைய வாழ்வும் வரலாறு நமக்கு சொல்லுகிறது. என அன்பானர்களே, இது எதை காட்டுகிறது? நற்கருணை மீது நம்பிக்கை வைத்ததின் காரணத்தினால் நற்கருணை நம்பிக்கை இல்லாத பிள்ளைகளை நம்பிக்கை உரியவாக உருமாற்றினார் என்பதுதான் இந்த அந்தோனியார் நமக்கெல்லாம் சொல்லித் தருகின்ற ஒரு மிக பெரும் பண்பாக அமைந்திருக்கிறது. அன்புமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, நம் எல்லோருக்கும் தெரியும், கழுதைக்கும் கூட அதை கடவுளை கற்றுக் கொடுத்தவர் என்பது. அதை விட என்ன பார்க்க வேண்டும் என்று சொன்னால், கடவுளுக்கு தெரியும் நற்கருணையில் கடவுள் இருக்கிறார் என்று, அந்த கழுதைக்கு தெரியும் நற்கருணையில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி, ஆனால் அதன் வழியாக இந்த உலகம் நம்ப வேண்டும், இந்த கழுதையின் வழியாக ஒட்டுமொத்த உலகமும் நம்ப வேண்டும். வருங்கால தலைமுறைகள், வாழுகின்ற தலைமுறைகள், இன்று வரை போற்றி புகழ்ந்து துதிக்கக்கூடிய அத்தனை தலைமுறைகளும் நம்ப வேண்டும். இந்த நற்கருணை இருக்கின்ற ஆண்டவர் உண்மையிலே இருக்கின்றார் என்பதை நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கழுதையின் வழியாக ஆண்டவராகிய கடவுள் உலகுக்கெல்லாம் இந்த அந்தோனியார் வழியாக நற்கரின் பிரசன்னத்தை அற்புதமாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இவர் தொடக்கத்திலிருந்தே இப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் வள்ளலாக வாழ்ந்து வந்தவர்தான் இந்த புனித அந்தோனியாராக இருக்கிறார். அன்புமிக்கவர்களே, மீண்டும் ஒருமுறை என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டம் என்ன செய்கிறது என்று சொன்னால், நற்கருணையில் கடவுள் இல்லை, உனது கடவுள் போலி கடவுள், உனது கடவுள் உண்மையான கடவுள் அல்ல என்று சொல்லிவிட்டு கத்திக்கொண்டு கதறிக்கொண்டு வருகிறார். இவர் சொல்லுகின்றார், இல்லை, மீட்பர் இயேசு, மீட்பர் தான் இயேசு அவர் என்று சொல்லுகின்றார். ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு தடியன் அங்கு வருகிறான். அந்த தடியன் வந்து என்ன சொல்கிறான் என்று சொன்னால், ஐயா, நீ சொல்வதை நாங்கள் நம்புகிறோம், மறுக்கவில்லை. அதே வேளையில் நான் சொல்லுவதை செய்தால் நீ வந்து உண்மையிலேயே உன் கடவுள் வல்ல கடவுள் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகின்றான். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றான். உடனடியாக அவன் மறைத்து வைத்திருந்த ஒரு குலை இளநீரை தூக்கி காட்டுகின்றான். இந்த இளநீரை தூக்கி காட்டிவிட்டு சொல்லுகின்றான், இந்த இளநீரை நீ ஒன்றும் செய்யக்கூடாது, குறிப்பாக சிலுவை அடையாளம் வரையக்கூடாது. சிலுவை அடையாளம் வரையாமல் இங்கு இருக்கக்கூடிய இந்த இளநீருக்குள் மீன் குஞ்சுகளை நீ வைத்தால், நீ வர வைத்தால், மீன் குஞ்சுகளை வர வைத்தால் இது ஒன்றுமில்லை, வெறும் இளநீர், இதற்குள் தண்ணீர் இருக்கிற உண்மைதான். இந்த தண்ணீருக்குள் அந்த மீன் குஞ்சுகள் நீந்தி வர வேண்டும். அதை வெட்டி பார்க்கின்ற போது உன்னால் முடியுமா? நீ வர வைத்தால் நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்த எனது மக்கள் அத்தனை பேருமாக இந்த இயேசுவை நம்புகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். எஸ் அந்தோனியார் பார்க்கிறார், சிலுவை அடையாளம் வரைய முடியாது. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த இளைஞரை தூக்கி பிடி என்று சொல்லுகின்றார். அவனும் தூக்கி பிடி, அந்த குலையை தூக்கி பிடிக்கிறான். நீ என்ன சொல்லுகிறாய்? மேலே இருக்கின்ற இளநீரிலா, கீழே இருக்கின்ற இளநீரிலா, வலப்புறம் இருப்பதிலா, இடப்புறம் இருப்பதிலா என்று கேட்க அவன் எல்லாத்திலும் என்று சொல்லுகின்றான். என்ன நடக்கிறது? சிலுவை அடையாளம் வரையப்பட்டு விட்டது. அதற்கு பின்னால் சொல்லுகிறார், இப்போது உடைத்து பார் என்று சொல்ல அவன் உடைத்து பார்க்கிறான். அதற்குள் மீன் குஞ்சுகள் அற்புதமாக நீந்திக் கொண்டு வருகின்றன. உடனடியாக அவர் பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து சொல்லுகின்றான், உண்மை கடவுள் யாவே கடவுள், உண்மை கடவுள் எங்கள் கடவுள், உண்மை கடவுள் இயேசு கடவுள், அந்த இயேசு நற்கருணை இருக்கின்றார் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட கூட்டம்தான் அந்த கூட்டம் அன்புமிக்கவர்களே. இப்படி இந்த புனித அந்தோனியார் தன்னுடைய வார்த்தையினால், தன்னுடைய வாழ்க்கையினால், மிக பெரும் அற்புதங்களினால், இந்த ஆற்றல் மிக்க செயல்பாடுகளினால் இந்த உலகுக்கு நற்கருணையில் கடவுள் இருக்கின்றார் என்ற உண்மையினை அது தானும் ஏற்றுக்கொண்டு அதை பிறருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிக பெரும் அருளை தந்தவர் இந்த அந்தோனியார். எனவே அவரை போற்றுவோம், புகழ்வோம். அவருடைய திருநாமம் வாழட்டும். நற்கருணை பிரசன்னம் நமக்கும் நலம் பயக்கும் ஒன்றாக இருக்கட்டும்.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை அனைவரும் அப்படியே எழுந்து நிற்போம். இதோ இந்த நற்கருணை நாதருடைய ஆசீர் வருகிற நேரத்திலே நம்மிடம் ஜெபிக்க சொல்லி விண்ணப்பத்திற்காக கொடுத்திருக்கிற அத்தனை அன்பு குழந்தைகளுடைய விண்ணப்பத்திற்காகவும் நம்முடைய வேண்டுதல்களையும் ஆண்டவருடைய பாதத்திலே வைத்து நாம் இந்த நற்கருணை ஆசீரை நிறைவாக பெற இருக்கிறோம். இதோ ஆண்டவர் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நீ எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எல்லாவற்றையும் இரண்டாவதாக யோசித்து வைத்துவிட்டு என்னை முழு உள்ளத்தோடு நீ அதிகமாய் அன்பு செய்கிற பொழுது நான் உன்னை அதிகம் அதிகமாக ஆசீர்வதிக்கிறேன். எனவே இதோ இந்த நேரத்திலே ஆண்டவரே, நான் உம்மை அதிகமாக அன்பு கூறுகிறேன், நான் உம்மை அதிகமாக நேசிக்கிறேன் என்று சொல்லி நாம் இப்போது பாட இருக்கிறோம். ஏதோ அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் என்று இந்த இடத்திலிருந்து நாம் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்ள வாக்கு கொடுக்க இருக்கிறோம். ஏதோ ஆண்டவரே, என் தகப்பனே, நேசிக்கிறவரே, வாழ்வளிக்கிறவரே, இயேசு கிறிஸ்துவே, நற்கருணையில் உயிரோடு இருக்கிற தெய்வமே, உமது வார்த்தையை கேட்டு நிரம்பி நிற்கிற நாங்கள் உம்மை மகிமைப்படுத்தி உம்மோடு பயணம் வருவோம் என்று ஏதோ இந்த மண்டபத்திலே வந்து கூடியிருக்கிற நாங்கள் இப்போது உம்மை அதிகமாக நேசிக்கிறோம், உம்மை அதிகமாக அன்பு செய்கிறோம். இயேசுவே, எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உம்மை முதல் கடவுளாக, முதல் பொருளாக எடுத்து வைக்கிறேன். ஆகவே என்னை ஆசீர்வதியும். ஏதோ கேட்டீரே, உன் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் என்னை அன்பு செய்வாயா என்று கேட்டீரே, நான் அந்த அன்பு செய்கிறேன் என்று வாக்கு கொடுத்து இந்த நேரத்தில் அனைவரும் இணைந்து பாடுவோம். நல்ல கைகள் தட்டி பாடுவோம்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
அன்பு கூறுவேன் இன்னும்.